அன்பு Tamil சொந்தங்களே, மற்றொரு Be தமிழுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய Be Tamil நண்பர்கள் பலர் என்னுடன் தொலைபேசிகளை அடிக்கடி எடுத்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சார் லைக் பண்ணுவதோ சார் கமெண்ட்ஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு பயமாக இருக்குது சார், அதனால நாங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ண மாட்டோம். ஆனால் எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக கேட்போம். நான் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன் அன்பு Tamil சொந்தங்களே, எனக்கு ஒரு ஆசிரியர் சொன்னார், நான் காலை கடன் முடிக்கும் பொழுது எனக்கு ஒரு மணித்தியாலம் தேவை என்றார். அப்பொழுது காலை கடன் முடிக்கும் பொழுது நான் தொலைபேசியை கொண்டே வச்சு பார்ப்பேன், எங்கே இன்றைக்கு உங்களோட ஒரு யூடியூபிஎம் ஒரு ஒன்றையும் கதைச்சு காண இல்லைன்னு உங்களை தான் தேடுவேன் என்று எனக்கு ஒரு ஆள் சொன்னார், ஒரு ஆசிரியர் சொன்னார். இதை வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அது இயல்பான விஷயம்தானே சொன்னார் எனக்கு. ஆனால் அப்பொழுதுதான் தெரியுது நான் சரியாக கதைக்கிறேன், நல்லொரு பண்பாடாக கதைக்கிறேன் என்று எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் அவர் பின்னூட்டம் விடுவதில்லை, லைக் பண்ணுவதில்லை. அவர் சொல்கிறார் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் மற்றது எங்களுக்கு பயம் உண்டு. அன்பு Tamil சொந்தங்களே, இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலிருந்து நான் என்னுடைய குடும்பத்திலே 3 பேரை தொலைத்து விட்டேன். எனக்கு எப்பொழுதுமே அதை பற்றி நினைவுகள் வந்து கொண்டே இருக்கும். இனி தொலைப்பதற்கு என்ன இருக்குது என்ற ஒரு எண்ணம் இருக்கும். இன்றைக்கு விபத்திலே இறக்கிறவர், நோயில் இறக்கிறவர் என்று நிறைய பேர் இருக்கணும். அவர் இறக்கும் பொழுது குடும்பத்தினரும் ஊரவரும் அழுவினோம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் ஏதோ ஒரு சம்பவத்தில் இப்படி கதைச்சார், இப்படி அரசியலில் இருந்தார், போராடினார், அதை சுட்டாங்கன்னு சொன்னால் அதை பெருசாக பூதாகரமாக கதைக்கிறது. இந்த இயற்கை ஒருதன் இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்வு, அவர் இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய செயல் முடிந்தென்றால் இந்த இயற்கை தானாகவே அழைத்து விடும் என்று நினைக்க வேண்டியதான். ஆனால் அதற்காக எனக்கு எதுவும் நடக்கும் என்றதற்காக நாங்கள் தன்மானத்தை விட்டு கொண்டோ அல்லது எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தாமலோ அல்லது அவர் கதைப்பார் இவர் கதைப்பார் என்று நினைச்சு பயந்து கொண்டோ இருக்க முடியாது. ஏனென்றால் அன்பு Tamil சொந்தங்களே, கணியன் பூங்குன்றனார் என்ற ஒரு சங்ககால புலவன் பாடியிருக்கின்றான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி. அதாவது உலகமே எங்கள் ஊர், உலகத்தில் உள்ள அனைவருமே எங்கள் உறவினர் என்று அவன் சொல்ல வருகின்றான். அப்படி இருக்கும் பொழுது என் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவன் கதைப்பான், அல்ல அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ளவன் கதைப்பான், இல்லை இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளவன் கதைப்பான், அல்லது இவன் கதைப்பான் அவன் கதைப்பான் என்று சொல்லி வெக்கப்பட்டு கொண்டு நாங்கள் எங்கட வேலைகளை செய்ய விடலாது.
சரி, இவன் இழிவாக கதைச்சா என்ன? உலகத்தில் எத்தனையோ நாடுகள் எவ்வளோ மக்கள் இருக்கணும், அவர் தான் என்னை பற்றி புகழ்ந்து போவார். ஆகவே அன்பு சொந்தங்களே, அவர் கேட்பார் இவர் கேட்பார் என்று பயப்படாமல் நீங்கள் அனைவரும் பொதுவழிக்கு வர வேண்டும். அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்கும் பொழுது தட்டி கதைக்க வேணும். இப்படி ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் வீடுகளிலே வீதிகளிலே நடக்கிற பிரச்சனைகளை கதைச்சால் காவல்துறை தேவையில்லை. நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை இயலுமானவரை சமாளித்து கொள்ள முடியும். சரி, நாங்கள் எவ்வளவு சொன்னாலும் சிலருக்கு இயல்பிலே பயம் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய ஆசிரியர் நண்பர்களிலே சிலர் சொன்னார், நீங்கள் தாய்மொழி தினம், உலக தாய்மொழி தினம் நடைபெற்றது, அதை பற்றி கதைத்து ஒன்றும் போடவில்லையே என்று என்னை, அதாவது வீதியில் நான் படிப்பிக்க சென்று கொண்டிருந்த பொழுது கேட்டார். அப்பொழுதுதான் நான் நினைச்சேன், உண்மைதான், நான் தாய்மொழி தினத்துக்கு என்னுடைய மாணவர்களுக்கும் வேறு இடங்களிலே நான் நிறைய வேலைகளை செய்திருக்கிறேன். ஆனால் இந்த ஒளி ஒலி வீச்சில் நான் ஒன்றும் வெளிப்படுத்தவில்லை என்று. அது என்னவோ தெரியல, அந்த அரசியல் சிந்தனைகளே மூழ்கிவிட்டம் போல கிடக்கு. ஆகவே இன்று நாங்கள் தாய்மொழி, எங்களுடைய தாய்மொழி எது? Tamil மொழி. அதை பற்றி நாங்கள் சில விடயங்களை பார்ப்போம். ஆகவே அன்பு Tamil சொந்தங்களே, எங்களுடைய தாய்மொழி பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு பாடல் ஒன்று ஞாபகம் வருது. இசையை படித்தவர்கள் மன்னிக்கொண்டு நான் தவறாக பாடினார். அருமையான பாடல். நான் சிறு வயசில் பல நிகழ்வுகளை கேட்டுக்கிறேன். ஆதியாயநாதியாய் அவதரித்த செந்தமிழ், அன்புக்கு விளக்கேற்றி அறங்காத்ததெங்கள் Tamil, அன்புக்கு விளக்கேற்றி அறம் காத்ததெங்கள் Tamil, ஆதியாயநாதியாய் அவதரித்த செந்தமிழ். அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடல் பல சந்தர்ப்பங்களில் வன்னியில் நிகழ்வுகள் நடைபெற்ற பொழுது மேடைகளிலே எங்களுடைய பிள்ளைகள் இந்த பாடலுக்கு ஆடுவார்கள். ஆதியாய் அனாதியாய் அவதரித்த செந்தமிழ், அன்புக்கு விளக்கேற்றும் அறம் காத்த எங்கள் Tamil. ஆகவே எங்களுடைய தமிழை பற்றி, அதனுடைய புகழை பற்றி கதைத்தால் காலம் வர விடிய வர காய்ச்சி கொண்டு இருக்கலாம். அன்பு Tamil சொந்தங்களே, என்னுடைய வேலையெல்லாம் முடித்து இரவு நேரங்களில் தான் இந்த ஒளிப்பதிவை நான் செய்வதுண்டு. இப்பொழுது இரவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். விடிய விடிய கதைக்கலாம். Tamil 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 என்று சொல்லும் பொழுது அதற்குள் அமிழ் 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 என்ற சொல் மறைந்திருக்கின்றது. இப்போ தானாவை பிரித்து பாருங்க, இச்சக ஆ, அப்போ Tamil, அதற்குள் அமிழ். அமிழ்தம் எவ்வளவு சுவையோ அதுபோல் தமிழும் அற்புதமான சுவை கொண்ட மொழி.
2009ஆம் ஆண்டு போர் முடிவதற்கு முன்னர் எங்களுடைய இயக்கம் பிறக்கிற பிள்ளைகளுக்கு Tamil பேர் வச்சால் அதற்காக பல பரிசுகளையும் உதவிகளையும் பாராட்டுகளையும் கொடுத்து Tamil பெயர்களை வைக்க சொன்னார்கள். எங்களுடைய அன்பு Tamil சொந்தங்களும் Tamil பெயரை வைத்தார்கள். Tamil வெளி, ஒளிச்சுடர், மலைமகள், கலைச்சுடர், ஈழவேந்தன், ஈழப்பிரியன், இனியவன், புயலவன், மலைமகன், Tamil மகன், Tamil நிலா, இப்படியான பெயர்கள் தான் அன்று சூட்டப்பட்டது. இயக்கம் என்று அளிக்கப்பட்டதோ அதன் பின்னர் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் Tamil பெயர்களை சூட்டுவதில்லை. முகம்மது அலி ஜின்னா ஒரு பெயர். இஸ்லாமிய சமயத்தவர்கள் சிலவர்கள் கோவப்படலாம். ஆனால் இஸ்லாமிய சமயத்தவர்கள் உண்ட விளங்கவும் நீங்கள் யார்? நீங்கள் யார்? நீங்கள் தமிழர்களாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டவர்கள். அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுடைய அப்பாண்டே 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 பேரை கேட்டால் கணபதி பிள்ளை, சுப்பிரமணியம் இப்படி இருக்கும், கந்தசாமி. அவர் சுப்பிரமணியம் கந்தசாமி யார் என்றால் முருகனுக்கு சொல்றது Tamil கடவுள். ஆனால் இன்றைக்கு இந்த மதம் வந்து சின்ன குழந்தையில இருந்த வேண்டிய ரத்தத்தில் அப்படியே மதத்தை அப்படியே பைண்ட் பண்ணி விட்டதால இதை பற்றி சண்டைக்கு வருவினோம். இந்த நாடு ராவணனின் நாடு. ஏன் ஈழம் என்ற பேர் வந்தது? குமரிக்கண்ட அழிவின் பொழுது ஈழம் என்ற ராணியை ஆட்சி செய்ததால் இந்த நாடுக்கு ஈழம் என்ற பெயர் வந்தது. வரலாறுகளை தெரிஞ்சு கொள்ள வேணும். ஆகவே ஈழத்தமிழர்கள் என்ன பேரை வைக்கணும்? முகம்மது அலி ஜின்னா, அஃப்ரா, அஸ்டா, அஸ்வத், இந்த பேரெல்லாம் வாய்க்குள்ள வராது. இது எங்களோட பேரா? Tamil பேரா? இல்லை. Tamil அழிந்து போகின்றது. கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய நண்பர்கள். நான் நிறைய அவர்கள் அந்த சமயத்தை பின்பற்றக்கூடிய நல்ல மனிதருடன் நான் தொடர்ந்து பழகி கொண்டிருக்கிறேன். என்னையும் அவைக்கு பிடிக்கும், அவையும் எனக்கு பிடிக்கும். ஆனால் தயவு செய்து மதத்தை நான் கொச்சப்படுத்த யாரும் தப்பாக நினைக்காதீர்கள். நான் என்னுடைய Tamil அழியுது, Tamil என்று தான் யோசிக்கிறேன். மற்றபடி எனக்கு எல்லா சமயம் எனக்கு இப்போ ஆண்டவரை பற்றி சொன்னால் உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு தத்துவம் எனக்கு பிடிக்கும் அன்பு Tamil சொந்தங்கள் என்னென்றால், தவறு செய்யாதவர் யாரெனினும் அவள் மீது கல்லெடுத்து எறியுங்கள், வீசுங்கள். இது யார் சொன்ன தெரியுமா? இயேசுநாதர் சொன்னார்.
கிறிஸ்தவர்கள் மக்களுக்கும் ஏனையவர்களுக்கும் விளங்கும் அது. இந்த உலகத்தில் யார் தவறு செய்யலை? ஒரு பெண் தவறான உறவில் ஈடுபட்டுக்காள், அவள் ஒரு பரத்தை பெண், அவள் இழிவானவள் என்று சொல்லி அவளை அந்த ஊரில் உள்ள எல்லாரும் அடிக்கணுமா, அந்த சாரி கல்லெடுத்து எறிஞ்சு சண்டை அவளை கொல்லினமா, கொல்ல முயற்சிக்கணுமா. அப்பொழுது அதை அறிந்த இயேசுநாதர் நிலத்தில் எழுதினார், தவறு செய்யாதவர் யாரிலும் அவள் மீது கல்லெடுத்தெறியுங்கள் என்று. அவள் தவறு செய்கிறாள் பல ஆண்களோடு என்றால் அந்த ஆண்கள் யார் என்றால் அந்த கல்லெடுத்து எறிஞ்சிருக்கிற ஆண்கள் தான் அது காரணம். அது என்ன தவறு செய்தால் பெண்களுக்கு மட்டும் தவறு, ஆண்களுக்கு தவறு இல்லை. கற்பண்டா பெண்களுக்கு, ஆண்களுக்கு இல்லை. ஆகவே ஆண்டவர் பூமியிலே எழுதினார், தவறு செய்தவர் யார் என்றாலும் அவள் மீது கல்லெடுத்து எறியுங்கள் என்று. இதை போல ஒரு அழகான வசனம் இந்த உலகத்தில் வேறு இருக்குமா? எனக்கு தெரியல. இந்தியாவிலே கவிஞன் வாலி, உங்களுக்கு தெரியும், சினிமாவிலே நிறைய பாடல்கள் எழுதினவர். அவர் ஒரு நிகழ்விலே பேசியிருந்தார், தான் எழுதியதாக, மரங்கள் பேசிக்கொண்டன. என்னண்டு? மரங்கள் பேசிக்கொண்டன, அதோ வருகிறார்கள் மனிதர்கள், அவர்கள் எங்களை வெட்டி, எங்களை வெட்டி சிலுவை செய்ய போகிறார்கள், ஆனால் தங்களை வெட்டி ஒரு இயேசுவை செய்ய முடியவில்லையே என்று மரங்கள் பேசிக்கொண்டன. என் அன்பு Tamil சொந்தங்களே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவாலயங்கள் சேர்ச்சில் போய் நாங்கள் ஆண்டவரின் பாடுகளை பாடுகின்றோம், பைபிளை படிக்கிறோம். செவ்வங்கியை களைந்து தேவர்பிரான் முந்தரித்து அவ்வங்கியை களைந்து ஆகடியம் பலபேசி கௌவை நகர் கழுல கட்டி கொண்டு போயினர். படிக்கிறோம், ஆண்டவரை பற்றி படிக்கிறோம். ஆறாவது ஒரு ஆள் ஆண்டவர் போல அல்லது ஆண்டவர் சொன்னது கேட்டு அப்படி இருக்கிறோமா? இல்லை. என்னோட நிறைய ஃபாதர்மார் வந்து ஒளி விழாக்கு நாடகங்கள் பாடல்களை கொண்டிருக்கிறோம். கேட்கிறவன் நாளை கொடுக்குறோம். நான் இந்த பேர் போட வேண்டாம், நீங்கள் அதை செய்யுங்கன்னு நிறைய எழுதி கொடுத்துக்கிறேன். நிறைய பாடல் ரீதியெல்லாம் கொடுத்துக்கிறேன். எனக்கு பேர் தேவையில்லை. அப்போ அப்படி அவ்வளவு இயேசுநாதர் மீது எனக்கு அன்பும் பிரியமும் இருக்கின்றது. என்றாலும் எங்களுடைய பெயரை உங்கள் பெயரில் களங்கம் ஏற்படும் வைக்கக்கூடாது. பெயரை மதம் வேற, மொழி வேறு. கெத்தரீனா சில பேர்கள் இருக்குது, டேவிட், யாக்கோபு, அந்தோணி. உங்களுக்கு தெரியுமா அன்பர்களே, பஸ்கி என்று சொல்ல ஒரு வெள்ளக்காரன் வந்து இந்தியாவில் இலங்கையில எல்லாம் வந்து இருந்து அவர் தனக்கு வீரமாமுனிவர் என்ற பெயரை சூட்டி இருக்கின்றார். சூட்டப்பட்டது அவருக்கு.
சதுரகராதி என்ற இலக்கண நூலை எழுதியிருக்கிறார். ஆண்டவனை பற்றி, இயேசுவை பற்றி தேம்பாவணி என்ற காப்பியத்தை படைத்திருக்கின்றார். அங்கே சூசை அப்பர் இயேசுநாதருடைய அப்பாவை வளன் முனிவர் என்று இனிய தமிழிலே அழைத்திருக்கின்றார். ஒரு வெள்ளைக்காரன். எனவே மதம் வேற, மொழி வேற, சரியா புரிஞ்சுக்கணும். வெள்ளைக்காரனுக்கு அது விளங்கி இருக்குது. எனவே எங்களுடைய தமிழிலே பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டிய பெயரை கத்தரீனா, டேவிட், அந்தோனி, யாக்கோபு, அஸ்டா, அஃப்ரப் இப்படி வாய்க்குள் நுழையாத பெயர்களை வைக்காதீர்கள். Tamil பெயர்களை வையுங்கள். கிளிநொச்சியிலே அம்மாச்சி என்ற ஒரு உணவகம் இருக்கின்றது. அந்த உணவகத்திலே அன்பு Tamil சொந்தங்களே, அண்மையிலே சாப்பிட, அண்மையிலே என்று சொல்லக்கூடாது, 2 வருஷம் முதல் சாப்பிட பிறந்த பொழுது தனியார் நிலையத்திலே தமிழை படிப்பிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தன்னுடைய பிள்ளையை கொண்டு வந்து வைத்திருந்து என்னை வந்து, நீங்கள் என்ன திருமணம் செய்யல பார்த்தீங்களா, இந்த பிள்ளை எவ்வளோ வடிவாக இருக்குது, என்ன மாதிரி இருக்கிறான், உங்களுக்கு இனி கல்யாணம் இல்லை என்று தேவையில்லாமல் என்னையும் வம்புக்கு இழுத்து நக்கல் அடித்து கதைச்சு கொண்டிருந்தார். அப்பொழுது உங்களோட பிள்ளைக்கு என்ன பேருன்னா, அந்த பிள்ளையோட பேரை பேரில் சொல்கிறது அழகில்லை, ஒரு பெயரை சொன்னார். ஆனால் அந்த பேர் நான் சொன்னேன், நீங்கள் Tamil வாத்தியப்பா, Tamil பேர் வச்சிருக்கலாம் தானே என்னென்னு. அது சும்மா தமிழெல்லாம் உழைப்பு தானே பிள்ளைக்கு, இப்பொழுது 2-3 எழுத்துல ஸ்டைலாக அஸ்டப்பு அஸ்வத்து கிஸ்வத்து இப்படி வச்சா தானே அழகுன்னு சொன்னார். என்னவோ தெரியல, எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அவரில் ஒரு வெறுப்பு வந்தது. இவனெல்லாம் ஒரு Tamil வாத்தி என்று மனசுக்கு யோசிச்சுட்டு போனேன். நான் போய் ஒரு மாதத்துக்கு பிறகு அவன் படிப்பிக்கிறதே விட்டு அவன் குடும்பமும் சொல்லக்கூடாது என்பர்களே, அவன் ரோட்டுடன் நடந்திருக்கிறான். இதிலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வாரேன் என்றால், வெறும் மொழி Tamil மொழி என்று நீங்கள் தமிழுக்கு துரோகம் செய்யக்கூடாது. Tamil உணர்வாளர்களாக இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு Tamil பெயர் வையுங்கள், கையெழுத்தை தமிழிலே இடுங்கள், Tamil பற்றி சிந்தியுங்கள், Tamil என்ற தாய்க்கு நீங்கள் நேசமாக இருங்கள். உலகத்திலே Tamil மொழியைப் போல் எந்த மொழியும் இல்லை. இலங்கையினுடைய Tamil மக்களை அழித்த, அதாவது Tamil மக்களினை அழித்த அரக்கனான மஹிந்த ராஜபக்சவினுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கன்று தன்னுடைய தாயை எப்படி கூப்பிடும்? மாட்டுக்கன்று தன்னுடைய தாயை எப்படி கூப்பிடும்? அம்மா என்று தான் கூப்பிடும். சிங்கள மொழியில அம்மே என்று கூப்பிடாது. அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மாட்டுக்கன்று தன்னுடைய அம்மாவை மதர் என்று கூப்பிடாது, அம்மா என்று தான் கூப்பிடும். அன்பு Tamil சொந்தங்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், மாட்டுக்கன்றை தமிழைத்தான் பேசுகிறது.
நீங்களே Tamil பேசுறீர்கள் இல்லை? அப்படி Tamil வளரும்? எப்படி தாய்மொழியை நாங்கள் போய் காக்கலாம்? உலகத்திலே 6000 மொழிகள் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அந்த 6000 மொழிகளிலே 500 மொழிகளை பேசக்கூடியவர்கள் 1500 பேர் மட்டுமா? சில மொழிகள் இருக்குது, அந்த மொழியை பேச உலகத்திலேயே மொத்தமாக 1500 பேசுனா பேர் தானாம் சில மொழிகளை பேசி கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது அர்த்தம் என்னென்றால், அந்த மொழி நிறைய மொழி அழிஞ்செடுத்து சில மொழி அந்த மொழி அழிஞ்சு கொண்டு போகக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் இன்று வரை Tamil என்ற மொழி அழியவில்லை என்பது எங்களுடைய பெருமை. ஆனால் எங்களுடைய கவலை என்ன தெரியுமா? Tamil இல்லாத நாடுகளே இல்லை, தமிழனுக்கு என்ற ஒரு நாடே இல்லை. Ilangai, India, Singapore, Malaysia, Burma, Cambodia, Thailand, Myanmar, எத்தனையோ நாடுகளில் Tamil இருக்குது. ஆனால் தமிழனுக்கு என்ற நாடு இல்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சிங்களம் படியுங்கோ, இங்கிலீஷ் படியுங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த அந்த தலையிலே பிரச்சனையான ஆக்கள் போல இடக்கிட இங்கிலீஷையும் சிங்களத்தையும் கலந்து என்ன காய்க்கிறேன்னு தெரியாது. நான் ஒரு தனியார் கல்விநிலையத்தில் படிச்சதுக்கு ஒரு பிள்ளை வந்தா வந்து, ஹை சார், எஃப்னாவில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து நாங்கள் ஓப்பனிங் செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் அதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், ப்ளீஸ் சார். ஸோ பட் என்னென்னா நீங்கள் வந்து ஒரு speech ஒன்று பண்ண நல்லா இருக்கும் சார், ப்ளீஸ் உங்களை பற்றி அறிஞ்சிக்கிறேன். ஸோ சார் நீங்கள் வாங்க சார், ப்ளீஸ் சார், வெயிட் பண்ணுறேன். சாரி சார், நீங்கள் இப்போ டீச் பண்ணுற டைமை நான் பேஸ் பண்ணினா வெரி சாரி என்று சொல்கிறா. நிறைய நெளியிறா, வளையிறா பாம்பு மாதிரி. நான் சொன்னேன், தங்கச்சி நிறைய இங்கிலீஷ் எனக்கு தெரியாது, ஒன்று கொஞ்சம் இங்கிலீஷில் கதையுங்க இல்லை தமிழில் கதையுங்க. இங்கிலீஷையும் தமிழையும் கலந்து தங்கிலீஷ் கதைக்காங்க, அல்லது ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து தமிங்கிலம் கதைக்காங்க. ஒழுங்காக தமிழில் கதைங்க இல்லை இங்கிலீஷ் கதைங்கன்னு போயிட்டேன். நான் பிறந்த நிகழ்வு போயில்லை. இப்போ இன்றைக்கு நிறைய பேருக்கு இப்படி ஒரு மெண்டல் வருத்தம் வந்திருக்கு. யாழ்ப்பாணம் jaffna, கொழும்பு ஹெலம்பு, திருவண்ணாமலை ரிங்கோமலை. அடே, இந்த நாட்டில் தமிழுக்காக இறந்த எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்கள் Tamil மொழியே எங்கள் விழி, அதுவே எங்கள் வழி, அதுவே எங்கள் ஒளி, அதுவே எங்கள் நதி, அதுவே எங்கள் கதிர், அதுவே எங்கள் விதி, அதுவே எங்கள் வாழ்வு, அதுவே எங்கள் உயிர், அதுவே எங்கள் வானம், அதுவே எங்கள் நிலா, அதுவே எங்கள் உலா. இப்படி வாழ தெரிய வேணும். மொழி அழிஞ்சதோ ஒரு இனம் அழிஞ்ச மாதிரி நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். என் அன்பு Tamil சொந்தங்களே, இலக்கிய அல்லது கவித்துவ பாணியில் நான் உங்களுக்கு சொல்லி காட்டினால், கவர்ச்சியான மொழி Tamil கம்பராமாயணத்தை படி, மகிமையான Tamil மொழி மணிமேகலையை படி, வீரமான Tamil வீர சோழியத்தை படி, புகழக்கூடிய Tamil புறநானூற்றை படி, அகத்திலே இருக்கும் Tamil அகநானூற்றை படி.
திக்கட்டும் பரவும் Tamil திருக்குறளை படி, தொன்மையான Tamil தொல்காப்பியத்தை படி, நல்ல Tamil நன்னூலை படி, யாழிசைக்கும் Tamil யாப்பெருங்காரிகையை படி, சிறப்பான Tamil சீவக சிந்தாமணியை படி, சிறுத்தையான Tamil சிலப்பதிகாரத்தை படி. இப்படி Tamil சொந்தங்களே, உங்களுக்கு நான் எந்த கவிதை உங்களுக்கு சொல்லணும், எப்போ எப்படி சொல்லணும், தமிழை பற்றி என்ன கதைக்கணும், எல்லாம் கதைப்பேன் நான். சரியா? ஏன் என்னென்னு கேட்கிறேன் நான்? நான் பெரிய அப்படி பெரிய அவரிவர் என்று சொல்கிறதுக்கு வரனா, Tamil எங்களோட ரத்தத்தில் ஊறி இருந்தால் என்ன மாதிரி உங்களுக்கும் வரும். தமிழில் எது இல்லை நினைக்கிறீ? அரசியல் இல்லையா, அறிவியல் இல்லையா, பொருள் இல்லையா, தொல்லியல் இல்லையா, மெய்யியல் எல்லாம் இருக்கு. அன்பு Tamil சொந்தங்களே, குலோத்துங்க சோழன் சோழகால சோழராட்சியத்தில் முடிசூட்டு விழா செய்யும் பொழுது அந்த குலோத்துங்க சோழனை வாழ்த்தும் பொழுது எல்லா புலவரும் ஏதோ ஏதோ வாழ்த்த ஔவையார் வந்து வரப்புயர் என்று சொல்லிட்டு போயிட்டான். ஒரு புலவருக்கும் விளங்க இல்லை. அப்போ ஔவையாருக்கு விளங்குறது, இவங்களுக்கு ஒன்று விளங்கா நான் முழுக்க சொல்லுவோம். வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடி உயர கோன் உயரும். 4 வரி கவிதையில ஒரு பெரிய எக்கனாமிக்கல், நானே இங்கிலீஷ் சொல்கிறேன், சில பேருக்கு தமிழே தெரியாது, இங்கிலீஷ் சொன்னால் தான் விளங்கும், அப்படி அதை வந்துடுது. ஒரு பொருளாதார கருத்தை சொல்லிக்கிறார். தம்பி, வரப்பு உயர்ந்தா நீர் உயரும்டா, நீர் உயர்ந்தா நெல் உயரும்டா, நெல் உயர்ந்தா குடிமக்கள் உயரும், குடிமக்கள் சிறப்பாக விவசாயம் செய்திருந்தால் தான் அரசன் வாழ்க்கை உயரும், ஆட்சி உயரும் என்று சொல்லிக்கிறார். 4 வரியில ஒரு நாட்டை ஒரு அரசன் எப்படி ஆள வேணும் என்று சொல்ற பொருளாதார கருத்தை சொல்லிக்கிறார் ஔவையார். கோத்தபாய ராஜபக்ச இலங்கை அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற பொழுது கோத்தபாய ராஜபக்சவுக்கு பக்கத்திலே ஔவையார் போல ஒரு புலவன் இருந்திருந்தால் இன்றைக்கு அவர் பதவி விட்டு மக்கள் அடித்து கலைச்சு ஓடி போற ஆளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரேன் மக்கள் அடித்து கலைச்சாருன்னா அவருக்கு கவிதை தெரியாது, அவருக்கு Tamil தெரியாது, அவருக்கு ஔவையார் தெரியாது, அவருக்கு இந்த கவிதை தெரியாது. ஒரு அரசன் எப்படி ஆள வேணும், ஒரு நாட்டின் தலைவன், வீட்டின் தலைவன் எப்படி ஆள வேணும், எல்லாம் தமிழில் இருக்கு. அப்படியான எங்கள் Tamil மொழியை காக்க வேணும். அன்பு Tamil சொந்தங்களே, இனியேனும் உங்கள் பிள்ளைகளுக்கு Tamil பேர் வையுங்கள், கையெழுத்திடுங்கள். Tamil ஒன்றும் அசிங்கம் அல்ல, Tamil ஒன்றும் அழுக்கு அல்ல, அது அழகு, அது உயர்ந்தது, அது மேன்மையானது. உங்களுக்கு தெரியுமா அன்பு Tamil சொந்தங்களே, சீதையை தொலைத்து விட்டிருக்கிற ராமனும் லட்சுமணனும் சுக்ரீவனிடம் இடம் கேட்கிறார்கள், எங்கே சீதை இருக்கு, எங்கே இலங்கை இருக்கு, எங்கே ராமன் இருக்குன்னு. அப்பொழுது சுக்ரீவன் சொல்லுகிறான் ஒரு விடயம், நீங்கள் இதால் போய் அதால் போய் அப்படி போய் இப்படி போங்கோ, ஆனால் நீங்கள் போவைக்க பொதிகை மலை என்ற ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் அகத்தியன் என்ற ஒரு முனிவர் இருக்கிறான், அவன் Tamil செய்து கொண்டிருக்கின்றான். நீங்கள் தொங்கல்ல நின்று அப்படி வழிபட்டு நைஸாக போயிடணும். ஏனென்றால் அகத்தியனுடைய தமிழை கேட்டால் நீங்கள் இவ்வளவு காலம் மனசில் வளர்த்த சீதை என்ற அவளினுடைய காதலையே மறந்து விடுவீர்கள். ஆகவே சீதையின் மீது ராமன் கொண்ட காதலையே மறக்கச் செய்யும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது Tamil மொழி. சுக்ரீவனூடாக நாங்கள் அதை அறிந்து கொள்கிறோம். யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று புலவர்கள் சும்மாவா சொன்னார்கள்? தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த Tamil இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சும்மாவா சொன்னார்கள்? ஆகவே அன்பு Tamil சொந்தங்களே, தாய்மொழியாக இருக்கக்கூடிய இந்த Tamil மொழி தினத்திலே எங்களுடைய பெயர்களை கையெழுத்தை தமிழில் இடுவோம். எங்கள் பிள்ளைகளுக்கும் Tamil பேர் வைப்போம். நாங்கள் தமிழை நேசிப்போம். Tamil இல்லாமல் எதுவுமே இல்லை. ஆகவே வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.